அஸ்வத்தாமன் ஏன் நடு இரவில் பாண்டவர்கள் முகாமிற்கு சென்று தாக்குதல் நடத்தினான்? குருஷேத்திர போரின் கடைசி நாளான பதினெட்டாம் நாள் பீமனுக்கும் துரியோதனனுக்கும் இடையில் ஒருவருக்கு ஒருவர் என்று நடந்த யுத்தத்தில் பீமனால் இடுப்பிற்கு கீழே தாக்கப்பட்டு தொடைகள் இரண்டும் அடித்து நொறுக்கப்பட்டு தோல்வியுற்ற துரியோதனன், பாண்டவர்கள் தர்மம் தர்மம் என்று பொய்யாக நடித்தே அதர்மமாக போர் புரிந்து இந்த குருஷேத்திர யுத்தத்தில் வெற்றி பெற்று விட்டனர் என்று தன் மரண படுக்கையில் பாண்டவர்களை குற்றம் சொல்லிக் கொண்டிருந்தான் துரியோதனன். குருஷேத்திர போரின் உச்சத்தில் கௌரவர்கள் தரப்பிலிருந்து போர் புரிந்தவர்களில் உயிருடன் இருந்தவர்கள் துரோணாச்சாரியாரின் மகன் அஸ்வத்தாமன், அஸ்வத்தாமனின் தாய் மாமன் கிருபாச்சாரியார், கிருதவர்மன், கர்ணனின் மகன் விருஷகேது ஆகிய நால்வர் மட்டும்தான். திருதராஷ்டிரரின் நூறு மகன்களும் பீமனால் தாக்கப்பட்டு இறந்து போனதால் கௌரவர்கள் அணி குருஷேத்திர யுத்தத்தில் தோல்வியை அடைந்தது. கிருதவர்மன், கிருபாச்சாரியார், அஸ்வத்தாமன் ஆகிய மூவரும் பதினெட்டாம் நாள் முடிவில் சூரிய அஸ்தமனம் ஆன பிறகு துரியோதனனை பார்க்க வந்தார்கள். மரண படுக்கையில் இருந்த துரியோதனன் அஸ்வத்தாமனிடம், பாண்டவர்கள் தர்மவாதிகளைப் போல் வேடமிட்டு அதர்ம வழியில் வெற்றியை பெற்றுவிட்டனர். எனக்காக நீ தர்மத்தின் பாதையிலோ அல்லது அதர்மத்தின் பாதையிலோ என் உயிர் பிரிவதற்குள் அவர்களை கொன்றுவிடு அஸ்வத்தாமா என்று அழுதான். துரியோதனன் வார்த்தையை கேட்டு குழப்பத்தில் இருந்த அஸ்வத்தாமன் குருஷேத்திர போரில் பங்கெடுத்ததால் மன அழுத்தமும் சோர்வும் கொண்டிருந்தான். மனம் முழுவதும் கோபம் நிறைந்திருந்ததால் தூக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருந்தான். தன் தந்தை துரோணரையும் துரியோதனனையும் பாண்டவர்கள் அதர்மமான வழியில் கொன்றுவிட்டதை நினைத்து வருந்தி கொண்டிருந்த அஸ்வத்தாமன் நடு இரவில் ஒரு மரம் முழுவதும் பறவைகள் உறங்கிக் கொண்டிருப்பதையும் இரவின் இருளை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி தந்திரமாக ஆந்தை நடு இரவில் மரத்திலிருந்த பாதிக்கும் மேற்பட்ட பறவைகளை கொன்றுவிட்டது. வஞ்சகமான முறையில் ஆந்தை மற்ற பறவைகளை கொன்றதை பார்த்து கொண்டிருந்த அஸ்வத்தாமன் ஆந்தை தாக்கிய முறையை பார்த்து ஈர்ப்பு கொண்டு பலசாலியாகவும் திறமசாலியாகவும் இருக்கும் பீமனையும் அர்ஜுனனையும் இதுபோல் வஞ்சகமாக கொன்றால்தான் அவர்களை அழிக்க முடியும். தன் தந்தையையும் துரியோதனையும் பாண்டவர்கள் நியாயமற்ற வழியில் அதர்மமாகத்தானே கொன்றார்கள். அதனால் நாமும் அவர்களைப் போல் அதர்ம வழியில் நியாயமற்ற முறையில் சண்டையிட்டு அவர்களை கொல்வோம் என முடிவு செய்து அவர்கள் இறந்திருந்தாலும் சரி, மனதால் நொறுங்கி போய் இருந்தாலும் சரி, உணவு சாப்பிட்டு கொண்டிருந்தாலும் சரி, உறங்கி போயிருந்தாலும் சரி, இந்த நடு இரவில் அவர்கள் முகாமிற்கு சென்று பாண்டவர்களையும் அவர்களை சார்ந்தவர்கள் மீதும் தாக்குதல் நடத்த வேண்டும். அவர்கள் சண்டையிட்டாலும் சரி, பின்வாங்கினாலும் சரி, அவர்களை விடக்கூடாது என்று முடிவு செய்தான் அஸ்வத்தாமன். ஆனால் அஸ்வத்தாமனின் தாய்மாமனான கிருபாச்சாரியார் அவனது இந்த முடிவை வேண்டாம் என்று அஸ்வத்தாமன் முடிவை ஏற்காமல் அவனை தடுத்தார். மனிதனின் விதியும் அவன் செய்யும் கர்மாக்களும் இணைந்துதான் வெற்றியை உறுதி செய்யும். நீ இப்படி ஒரு காரியத்தை செய்யாதே. நடு இரவில் ஒருவர் தூங்கும் போது அவர் மீது தாக்குதல் நடத்துவது என்பது ஏற்க முடியாத அதர்மம் அஸ்வத்தாமா என்று அவனை தடுத்தார் கிருபாச்சாரியார். ஆனால் அஸ்வத்தாமன் பழிவாங்குவதை மட்டுமே மனதில் வைத்து அதில் கவனம் செலுத்தினான். அஸ்வத்தாமன் தன் கட்டுப்பாட்டில் இல்லை. கிருபாச்சாரியார் சொல்லிய தர்ம சிந்தனைகள் அஸ்வத்தாமன் புரிதலுக்கு அப்பாற்பட்டவையாக இருந்தது.
கிருபாச்சாரியாரிடம், என் தந்தை துரோணாச்சாரியாரிடம் நான் இறந்து விட்டதாக பொய் சொல்லி அவர் மனதை கலக்கமடைய வைத்து ஆயுதங்களை அவர் தியாகம் செய்து என் ஆத்மாவை தேடுவதற்காக தியானம் செய்த நிலையிலேயே அவரை கொன்று விட்டார்கள். ஒருவனது இடுப்பிற்கு கீழே தாக்குதல் நடத்தக்கூடாது என்பதும் யுத்த தர்மம் தானே. ஆனால் பாண்டவர்கள் துரியோதனனை அதர்மமாக இடுப்பிற்கு கீழே தாக்கி கொன்று விட்டார்கள். அதே போலத்தான் கர்ணனையும் அவன் தேரின் சக்கரம் பூமியில் சிக்கிக் கொண்ட நிலையில் தேர் சக்கரத்தை கர்ணன் வெளியே எடுக்க முயற்சி செய்து கொண்டிருந்த போதே அவனை கொன்று விட்டார்கள். யாராலும் கொல்ல முடியாத திறமை வாய்ந்த பீஷ்மரையும் சிகண்டியை முன்னிறுத்தி பீஷ்மரை தன் ஆயுதங்களை தூக்கி எறிய வைத்து ஆயுதமற்ற நிராயுதபாணியாக நின்றவரை கொன்றுவிட்டார்கள். இப்படி பாண்டவர்கள் மட்டும் எந்த யுத்த நியதியையும் விதியையும் பின்பற்றினார்கள்? அவர்களும் அதர்ம வழியில் தானே நம் தரப்பில் இருந்த தலை சிறந்த வீரர்களை கொன்றார்கள். பிறகு எதற்கு நாம் மட்டும் தர்ம விதியை பின்பற்ற வேண்டும் என்று தன்னை தடுத்த தன் தாய்மாமா கிருபாவிடம் எதிர்கேள்வி கேட்டு கிருபாச்சாரியரின் ஆலோசனையை ஏற்க மறுத்துவிட்டான் அஸ்வத்தாமன். அஸ்வத்தாமன் பாண்டவர்கள் முகாமிற்கு இரவில் தாக்குதல் நடத்துவதற்கு வருவான் என்பதை முன்பே அறிந்த கிருஷ்ண பகவான் பாண்டவர்களை அங்கிருந்து தனியாக பாதுகாப்பாக அழைத்துச் சென்று விட்டார். ஏனென்றால் அஸ்வத்தாமன் சிவபெருமானின் வரமாகவும் சிவபெருமானின் அம்சமாகவும் பிறந்ததால் அவனை கொல்ல முடியாது, காரணமின்றி அவனை அழிக்கவும் முடியாது. அதனால் அவன் வரும்போது பாண்டவர்கள் அங்கு இருப்பது அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்காது என்பதால் பாண்டவர்களை கிருஷ்ணர் முகாமிலிருந்து தனியாக அழைத்துச் சென்று விட்டார். அஸ்வத்தாமன் பாண்டவர்களின் முகாமிற்குள் வந்ததும் முதலில் அவன் கோபத்திற்கு பலியானது பாஞ்சால படையின் தளபதியும் பாஞ்சாலத்தின் பட்டத்து இளவரசனுமான திருஷ்டத்யும்னன் தான். அஸ்வத்தாமன் திருஷ்டத்யும்னன் கூடாரத்திற்குள் சென்றபோது அவன் உறங்கிக் கொண்டிருந்தான். திருஷ்டத்யும்னன் முகத்தை பார்த்ததும் தன் தந்தை தலையை வெட்டி கொன்றவன் என்ற நினைப்பு வந்து அஸ்வத்தாமன் தன் கட்டுப்பாட்டை இழந்து தனது பாதத்தை திருஷ்டத்யும்னன் கழுத்தில் வைத்து மிதிக்க ஆரம்பித்தான். திருஷ்டத்யும்னன் அஸ்வத்தாமனிடம், நீ என்னை கொன்றுவிடு, நான் உன்னை தடுக்கவில்லை. ஆனால் ஒரு சத்திரியனாக எனக்கு வீர மரணத்தை கொடு. உன் ஆயுதங்களால் தாக்கி என்னை கொன்றுவிடு. இப்படி கொன்று என் மரணத்தை இழிவுபடுத்தி விடாதே. ஒரு சத்திரியனுக்கு மரணத்தில் தான் மரியாதை கிடைக்கும். தயவு செய்து உன் ஆயுதங்களால் என்னை கொல்லு அஸ்வத்தாமா என்று மன்றாடினான். அதற்கு அஸ்வத்தாமன், குலத்திற்கு கேடாக பிறந்தவனே, தன் ஆசிரியரை கொன்றவனுக்கு இந்த உலகத்தில் வாழ்வதற்கே தகுதியில்லை. பிறகு எப்படி நான் உனக்கு வீரமான மரணத்தை அளிக்க முடியும் என்று கர்ஜனை செய்து அவனை பாதத்தால் மிதித்தே கொன்று விட்டான் அஸ்வத்தாமன். அடுத்து உறங்கிக் கொண்டிருந்த திரௌபதியின் ஐந்து மகன்களான உப பாண்டவர்களை பாண்டவர்கள் என நினைத்து கொன்றான். அதற்கடுத்து சிக்கண்டி மற்றும் துருபதனின் மற்ற மகன்கள், பேர குழந்தைகள் என அனைவரையும் கொன்றான். இப்படி பாண்டவர்கள் முகாமில் எந்த திசையில் யார் அவன் கண்ணில் பட்டாலும் அவர்கள் அனைவரையும் அஸ்வத்தாமன் மரணத்திற்காக படைக்கப்பட்டவனைப் போல தன் எதிரிகளை அழித்து நிர்மூலமாக்கினான். அஸ்வத்தாமனிடமிருந்து தப்பி ஓடியவர்கள் முகாமிற்கு வெளியே கிருபாச்சாரியார் மற்றும் கிருதவர்மனால் சுற்றி வளைக்கப்பட்டு தாக்கப்பட்டனர். இப்படி பயமுறுத்துவது போல் இரவில் பாண்டவர்கள் முகாமிற்கு கிருஷ்ணரும் அர்ஜுனனும் இல்லாத நேரத்தில் சென்று கண்ணில் பட்டவர்களை எல்லாம் தாக்கி கொன்றுவிட்டு அஸ்வத்தாமன், கிருபாச்சாரியார், கிருதவர்மன் ஆகிய மூவரும் வலியால் துடித்து கொண்டிருந்த துரியோதனன் அருகில் சென்றனர். அங்கே இரத்த வாடையை முகர்ந்து வனவிலங்குகள் துரியோதனை சுற்றி இருந்தன. அதை பார்த்த மூவரும் கணக்கற்றோரை கொன்று தரையில் வீழ்த்திய தங்கள் மாமன்னர் துரியோதனன் இப்பொழுது தரையில் மரண படுக்கையில் படுத்திருக்கும் அவல நிலையைக் கண்டு அவன் அருகில் சென்று அழுது கொண்டே பாண்டவர்கள் முகாமில் நடந்ததை சொன்னார்கள். இது போல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.